இல்லை, இன்றைக்கு வதாவளஞ்சந்தி விட்டு 4 மாதமாகி ஒரு சங்கத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்தா ஒரு பதில் இல்லை. மிச்ச பஸ்ஸுக்கு அனுமதி தாரம் சொன்னது. அந்த நம்பிக்கையெல்லாம் நாங்கள் விட்டு நாங்கள் இல்லை, நாங்கள் அந்த நேரமே பஸ் எடுத்துக்கொண்டு போட்டுட்டு நின்றுருக்கலாம்.
எங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் இடம் பலாலியை விட்டு தந்தா இன்னும் நிறைய ஜனங்கள் அதால் பயன்பெறுவி நம்மள்ட்ட நினை. எங்களுக்கு அந்த இடத்துக்கால முந்தி போகிறதுண்டா உண்மையில பிரசவக்காரர் வருத்தக்காரர் ஒரு அவசர இதுக்கு போகிறதுண்டா சரியா சிரமப்பட்டு தான் நாங்கள் அந்த ரோட்டுக்கால நாங்கள் 90 வரையும் போனாங்க. போன சொந்த பஸ்காரனே பலாலிக்க நுழையலாம இருந்து
துறக்க சம்பந்தா ஆளுநரோடாங்க காய்ச்சினாங்க. இப்போ வந்த பெரியோடையும் காய்ச்சினாங்க. அதை சொன்னால் கொஞ்சம் இப்போ இப்போ செய்யலாம் அந்த மாதிரி என்ன.
சொல்லணும். ஆனால் எங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் இடம் விடக்காக்கு இனி இருக்கப்பட்ட நாட்களிலும் மிச்சம் காணிகளையும் தந்தா இப்போ அந்த காடா கிடக்கிற இடத்துக்குள்ளேயே அவ துப்புரவாக்கி எடுக்க இயலாம கிடக்கு. குடிமக்களுக்குள்ளே எடுத்து என்ன தேவை காண போயினும்.
நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக கேகேஎஸ் பவனில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 30-34 வருஷமாக தடைப்பட்டிருந்த பஸ் பார்த்தீங்கன்னா போரால தடைப்பட்டிருந்த பஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வழமைக்கு திரும்புது. கேகேஎஸ்ல இருந்து பலாலி ஊடாக அண்டனிபுரம் போய் அண்டனிபுரத்துல இருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டிருந்தது. இன்றைக்கு இந்த பஸ்ஸை தொடங்கி வைக்க போறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம்.
இடம் சொந்த இடம் மயாவிளான். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இதில் இந்த 764 பாதை ஊடாக இதில் பஸ் சேவை செய்த நாங்கள். அந்த வகையில் எங்களுக்கும் இது வந்து இதை பார்க்கணும், பங்கு பெற்றவணும் என்ற ஒரு அபிலாசையில் தான் நாங்கள் இப்போ வந்து இதில் உங்களுக்கு முன்னால் கதைக்கக்கூடியதாக இருக்குது.
கிட்டத்தட்ட இப்போ 35 ஆண்டுகள் கழிய இந்த பஸ் ரோட்டானது இப்போ ஓட போகிறன்ற சந்தோஷத்தில் இருக்கிறீங்கள்.
ஆமாம்,
இது சம்பந்தமாக நீங்கள் பஸ்ஸில் வச்சிருந்தீங்களா அப்படியா?
நாங்கள் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் பஸ் வச்சிருந்தாக்கள் தான்.
ஓ, நாங்கள்லாம் துவக்கி வச்சது
எங்களோட பஸ் 90ஆம் ஆண்டு மட்டும் மூடின பஸ்.
அப்போ அந்த பஸ் சேவையானது இப்போ உங்கள்கிட்ட மீள கையளிக்கப்படுமா?
கையளிக்கப்பட வேண்டும் என்றால் நாங்கள் எங்களோட ஊர் வதாவிளான், நாங்கள் வேறு கிராமத்தில் பஸ் ஓட இயலாது.
இடம்பெயர்ந்து திரிஞ்சதால்.
எங்களோட இடத்துல நாங்கள் இந்த பஸ்ஸை நாங்கள் இதை தவிர எங்களுக்கு வேறு தொழிலும் இல்லை. நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே இங்கே தான் பஸ் ஓடினாங்கள் இந்த கூட்டில். அப்போ எங்களுக்கு அந்த இதை எங்களுக்கு அந்த ஆவணங்களை கையளித்து தர அதுதான் நாங்கள் இப்போ சகல இது ஆளுநரோட கதைச்சிருக்கிறோம், எங்களோட இணைய தலைவர்மாரோடு கடிதம் கொடுத்துருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் அதுக்கு ஒரு சரியான பதில் சொல்ல இல்லை. பதில் சொல்லுவினோம், அவை எங்களுக்கு தராமல் எடுக்க இயலாது. நாங்கள் முதல் கட்டமாக இப்போ 6 பஸ்ஸுக்கு தான் கொடுத்துருக்குறோம். 6 பஸ்ஸு நாங்கள் ஓடினாக்கெல்லாம் இன்னும் நாங்கள் பஸ் ஓடைக்க இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 42 பஸ் ஓடினோம்.
42 பஸ் ஓடினது இன்றைக்கு 27 பஸ் தான் நிற்கிது எங்களோட லைனில். ஆகவே நாங்கள் 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இதில் இருந்து ஓடினாங்க. அப்போ இப்போ 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ன்னு பார்த்தா எங்களுக்கு பஸ் ஓடுறதுக்கு பஸ் காணாது. எங்களோட பஸ்களுக்கும் அந்த சான்ஸை தரலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வடக்கு புன்னாலைக்கட்டுவன் சந்திலேருந்து ஓடைக்க அப்போ பாதையார் குறுகி இருந்த காலத்தில் அது பஸ்ஸை ஓட இல்லாது, ஓடி ஓடுவதற்கும் டீசல் காசும் வராது. அதுக்காக ஒரு 10-15 பஸ் தான் ஆரம்பத்தில் ஓடினது. பிறகு வயாவளஞ்சந்தி விட்ட பிறகு இப்போ நல்ல சனம் நல்லா ஓடுது, பிரச்சனை இல்லை. இப்போ 27 பஸ் ஓடிக்கொண்டு நிற்குது, ஓடலாம் தானே.
முதல் 40 ஓடணும் ஓடலாம் தானே?
இப்போ வயாவளஞ்சந்தியில இருந்து இங்கால நாங்கள் இப்போ எவ்வளோ தூரம் கூட எங்களுக்கு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இந்த இடமெல்லாம் விட்டு தந்திருக்கு. நாங்கள் பழையபடி அந்த சேவையை ஆரம்பிக்கலாம் தானே. நம்பி ஆரம்பிக்கிறதுல எதுவும் இல்லை தான்.
எங்கட ரோடுகளை எங்களுக்கு தர.
எந்த சந்தர்ப்பத்தில் இந்த பஸ் நிப்பாட்டப்பட்ட அதை பற்றி அனுபவங்கள் இருக்கு?
இந்த நாட்டில் நடந்த அசம்பாவிதம் காரணமாக எங்களை பாதை பிளாக் பண்ணோட நாங்கள் பேருந்து வரையில தானே.
போர்க்காலம்
எங்கால பேருந்து இங்கே பஸ் ஓடுறது இந்த 90ஆம் ஆண்டு தான் கடைசியாக நடந்த பிரச்சனை.
எத்தனையாம் ஆண்டு கால பகுதி?
90ஆம் ஆண்டு பிறகு எங்களுக்கு பசாளஞ்சந்திலேருந்து இங்கால வரையிலாது, பசாளஞ்சந்திக்கே வரையிலாது.
பலாலி அங்கே பிளக் பண்ணோடய எங்களை சரி.
ஓ, அதோடு எல்லாம் விளாண்டது. இப்போ 35 வருஷத்துக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்து மக்கள் இந்த பாவனைக்காக இந்த பாதைகளை திறந்து காணிகளையும் கட்டம் கட்டமாக விடுவிக்குதுன்றைக்க நாங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. இந்த திசை காட்டி நாங்கள் அப்போ திசை காட்டி என்ற ஒரு அரச இதுவும் இல்லை. இந்த திசை காட்டி தான் எங்களுக்கு இப்போ திசை காட்டி கொண்டு நிற்குது. அதே மாதிரி எங்களை வாழ வைக்க வந்ததும் திசை காட்டி தான். மக்கள் சத்திய திசை காட்டி என்ற மாதிரி அவை தான் வந்து இதுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கணும். அது அந்த வகையில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன்.
அதுதான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்த்தம்.
இல்லைன்னா எங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு கிடந்ததே பிடிக்க இல்லாமல் இருந்திருக்கும். இந்த திசை காட்டி எப்பவும் இருந்தது தான். இதில் கேண்டீன் ஒன்று இருந்தது, லக்கி ஹவுஸ்ன்னு அதுக்கு பேர். நாங்கள் பஸ்காரர் எல்லாரும் 69லேருந்து 64காரர் முழு பேரும் வந்து அதெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம், டீ குடிப்போம். நைட் பார்க் போட்டு கூட நாங்கள் டேர்ன் எடுத்து பஸ் ஓடி இருக்கோம். 22 4 ரூபா 75 இருந்து 6 ரூபா ஆக்கினாங்க.
அந்த காலத்தில் டிக்கெட் எவ்வளோ இருந்தது இங்கே யாழ்ப்பாணத்துக்கு?
பிறகு நாங்கள் 10 ரூபா 50 மட்டும் ஓடினாங்க 90ஆம் ஆண்டு ஓடி.
இப்போ எவ்வளோ டிக்கெட் வேணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ 200
150.
இப்போ அங்கே 100 ரூபா 120 வந்துட்டு போல இருக்கு.
150ல்
தூரத்து வரையில கொஞ்சம் குறைவு.
எங்களுக்கு நீங்கள் புன்னாலகட்டுவன் மட்டும் நாங்கள் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறோம். புன்னாலகட்டுவனில் இருந்து பஸ்ஸை கூட்டி ஓட இல்லாத கட்டத்தில் நிற்கிறோம். உங்களுக்கு வயாவிளாஞ்சந்தி விடையக்க நாங்கள் மிச்ச பஸ்ஸுக்கு அனுமதி தாரம் என்று சொன்னது. அந்த நம்பிக்கையெல்லாம் நாங்கள் விட்டு நாங்கள் எல்லாம் நாங்கள் அந்த நேரமே பஸ் எடுத்துக்கொண்டு போட்டுட்டு நின்றுருக்கலாம். அப்போ இவ அறிவினம்ன்ற நம்பிக்கையில் இல்லை. இன்றைக்கு வயாவிளாஞ்சந்தி விட்டு 4 மாதமாகி ஒரு சங்கத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்தா ஒரு பதில் இல்லை. நாங்கள் எங்கிட்ட சகல ஆவணமும் இருக்குது, எங்கேயும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓடின டாக்குமெண்ட்ஸில் இருந்து லொக்ஷீட்டில் இருந்து முழுக்க இருக்குது.
அப்படியே கிட்ட கிட்ட நண்டுங்கன்னா சரி. அப்படியே தட்டி வரவேற்கணும் பாருங்க. அடிங்க அடிங்க, அடிச்சு விடாங்க, தேங்காய் விடாங்க.
வணக்கம், சந்தோஷம். இன்றைய தினம் எங்களை 764 லைன் வந்து வசாவிளானில் இவ்வளவு காலமும் வசாவிளான் காங்கிரஸ் இந்த என்ன யாழ்ப்பாணம் மட்டும்தான் ஓடினது. இன்றைய தினம் நேற்றைய தினத்தில் எங்களுக்கு இந்த ரூட்டை பாதுகாத்து விடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இன்றைய தினத்தில் 64 கேகேஸில் வந்து பலாலி அண்டனிபுரம் போய் திரும்பி யாழ்ப்பாணம் போகிறதுக்கு தக்கதான வழிவா திறக்கப்பட்டிருக்கிறது. பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஏனென்று கேட்டால் நாங்கள் பலாலி ரோட்டையே நாங்கள் கண்டது கனகாலம் ஆயிட்டது. நான் 35 வருஷத்துக்கு பிறகு பலாலி ரோட்டால் வந்திருக்கிறோம். வந்து நேரடியாக அதுவும் யாழ்ப்பாணம் இருந்து கேகேஸுக்கு வந்து போகிறதுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நிறைய உதவி மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஏனென்று கேட்டால் மக்கள் போகிறதுக்கு சரியாக சிரமப்பட்டு நாங்கள் இப்போ அண்டனிபுரத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் 64க்கு வார பஸ்ஸுக்கு வாரது இப்போ 69க்கு போய் தான் போனவே. இனி எங்களுக்கு இந்த நேர் ரோட்டாலேயே 64 யாழ்ப்பாணம் வரையும் போகிறதுக்கு சுகமாக தந்ததுக்கு ஜனாதிபதிக்கு நன்றி. அதே போல் எங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் இடம் பலாலியை விட்டு தந்தால் இன்னும் நிறைய ஜனங்கள் அதால் பயன்பெறுவினமென்று நினை
அந்த காலத்துல இந்த பஸ் ரூட்டுகள் என்ன மாதிரி இருந்தது?
வந்து இப்போ எங்களுக்கு வந்து முதல் ஒரு பாதை தந்திருந்தவே இராணுவம் பலாலி இராணுவ முகாமுக்கு முன்னால் சந்திரிகாந்தி ஆட்சியில் இருக்கைக்குள்ள எங்களுக்கு ஒரு தோட்ட வெளிக்குள்ளால தான் எங்களுக்கு அந்த பலாலி கேம்படியை மறைச்சு தந்த எங்களுக்கு அந்த இடத்துக்கால முந்தி போகிறதுண்டா உண்மையில பிரசவக்காரர் வருத்தக்காரர் ஒரு அவசர இதுக்கு போகிறதுண்டா சரியாக சிரமப்பட்டு தான் நாங்கள் அந்த ரோட்டுக்கால நாங்கள் 90 வரையும் போனாங்க. 87லேருந்து 90 வரையும் அப்படி ஒரு காட்டு பகுதிக்கால போய் இன்றைய நாளில் எங்களுக்கு பலாலி மெயின் ஆமி கேம்பை பார்த்து கொண்டு ஏர்போர்ட் ரோட்டு எல்லாத்தையும் பார்த்து கொண்டு பலாலி சந்தியால் வந்து அண்டனிபுரம் போய் 64 வந்து பஸ் வந்து இன்றைக்கு இங்கே வந்திருக்கண்டா. எங்களோட பஸ்ஸுகளை உண்மையில் எங்களோட பஸ் டிரைவர்மாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இவ்வளோ காலம் பசாவளான் சந்தியில் இருந்து அது அதுலேயே நின்று தான் திரும்பி திரும்பி ஓடின சொந்த பஸ்காரனே பலாலிக்க நுழையலாமல் இருந்து இன்றைய கேகேஸ் வரையும் பழைய நிலைமைக்கு வந்து இவ்வளவு தூரம் இவ்வளத்தடிக்கு வந்து இனி எங்களுக்கு ஒரு அந்த சந்தோஷம். ஆஸ்பத்திரி போகிறோண்டாலும் சரி, இல்லை ஒரு அவசர தேவைக்கு போகிறோண்டாலும் சரி, 64 கேகேஸில் இருந்து நேரடியாக போகிறதுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அவ்வளோ தந்ததுக்கு ஜனாதிபதிக்கு என்று சொல்லணும். ஆனால் எங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் இடம் விட கிடக்கு, அதையும் விட்டால் நிறைய ஜனங்கள் பஸ்ஸுக்கு ஒரு உதவியாக இருக்குமென்று நினைக்கிறேன். இனி இருக்கப்பட்ட நாட்களிலும் மிச்சம் காணிகளையும் தந்தா எங்களுக்கு எதிர்பார்க்கல 64 இனி கீரிமலை ரூட்டும் கொஞ்சம் கிடக்குது இந்த சைட்டுக்கு போகிறதுக்கு.
பரத்துறை பஸ் வந்து அதால் கீரிமலைக்கு போகிறது, அந்த பஸ் நிப்பாட்டி இருக்கு. இப்போ மாவட்டபுரத்தால் போகுதாகும். எங்களுக்கு இந்த பஸ் வந்து நேரடியாக தந்திருக்கணும். அது நான் படித்த காலத்தில் இருந்து 3 ரூபா பஸ்ஸுக்கு வந்தேன் நான். இப்போ பஸ் கட்டணம் கூடத்தானே, டீசல் பிரச்சனைகள். ஆனால் விலையை பார்க்க இல்லை. இந்த பஸ்ஸை விட்டதுக்காக ஆளுநரும் வந்து இப்போ திறந்து வச்சதுக்காக பெரிய ஒரு நன்றி, எங்களோட பஸ்காரருக்குன்னு பெரிய நன்றி. ஆனால் இன்னும் ஜனாதிபதி சொன்னபடியினால இந்த பஸ்ஸை நாங்கள் எதிர்பார்த்தது. இனி இதில் பஸ் ஸ்டாண்டு கட்ட வேணும், சிடிபி பஸ் எல்லாம் வரணும். ஆனால் பெரிய ஒரு நன்றி, அந்த பஸ் வந்து கிடைச்சதுக்கு பெரிய ஒரு நன்றி.
இந்த ஏர்போர்ட் இப்போ ஏர்போர்ட் கட்டுறதுக்காக குறிப்பிட்ட காணிகள் பறிமுதல் செய்ய மாதிரி ஒரு கதை ஒன்று இருக்குது.
ஓ,
அதில் வீடு கட்ட வேண்டாம்னு சொல்லி இருக்கணும். அதை பற்றி உங்களோட நிலைப்பாடுகள் என்ன மாதிரி இருக்குது?
ஏர்போர்ட்டுக்கு வந்து வீடு கட்டுற அளவுக்கு ஏர்போர்ட் வந்து விஸ்தரிக்கப்பட இல்லை. நான் இந்தியாவுக்கு போனேன், போன ஜனவரி மாதம் போனேன் இந்தியா. அப்பேக்குள்ளே பார்த்தேன், அது ஃபுல்லாக காடாக தான் கிடக்குது. இப்போ அந்த காடாக கிடக்கிற இடத்துக்குள்ளேயே அவ துப்புரவாக்கி எடுக்க இல்லாமல் கிடக்கு. குடிமக்களுக்குள்ளே எடுத்து என்ன தேவை காண போயினோம். இப்போ எங்களுக்கு எல்லாம் ஐயர் வீடுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடம் முதல் இருந்தது. அதுக்கு வடக்கு பக்கம் தெற்கு பக்கத்தில் தான் அவைகள் வந்து அந்த இடத்தை விஸ்தரிச்சிருக்கணும். ஆனால் அதில் வந்து தேவையில்லாத ஒரு காடு, வெறும் காடு, ஒரு ஏர்போர்ட்டுக்கான ஒரு பெரிய இடம் இல்லை தம்பி, நான் பார்த்த அளவில். இது வந்து இப்போ வந்து எங்களோட காணி வந்து இருக்கிறதெல்லாம் தோட்டம் செய்யும். இப்போ தோட்டம் செய்கிறதுக்கும் குடிமக்களை இருத்துறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் சொல்லுவாங்க. தோட்டம் வந்து இராணுவத்தை வந்து பாதுகாப்பு படைக்கு தான் விட்டு தோட்டம் செய்து எங்களோட காணிகள் எடுத்துட்டு போக சொல்ல இல்லை. ஆனால் எங்களோட காணியை விடுவிச்ச பிறகு அவ தேவைப்படாத ஒரு காடு மாதிரி கேம்புக்கு பின்னடியாக கிடக்கிறத அவ தங்களுக்கு வசதிச்சு எடுக்கலாம், அவங்களுடைய இராணுவ தேவைக்கு எடுக்கலாம். ஆனால் குடிமக்கள் மக்கள்கிட்ட காணி எடுக்கிறது தவறு தான்.
மக்கள்கிட்ட காணி எடுக்கிறது தவறு.
ஏனெண்டா இப்போ இடம்பெயர்ந்து சில பேருக்கு வசதி வாய்ப்பு இருக்கும், தாங்கள் காணிங்க வேண்டி இருக்கு. எத்தனையோ சனம் இப்போவும் காணி இல்லாமல் வாடகைக்கும் சொந்தக்காரற்ற காணிகளை துப்புரவாக்கியும் இருக்குது. அப்போ அதை இனி ஆளுநர் இவ்வளவும் செய்தவ ஆளுநர் அதை எடுத்துரைச்சு ஜனாதிபதி அந்த இருக்கிற காணிகளை பலாலியில்
வீடு கட்ட விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தேவையான அளவை எடுத்துக்கொண்டு மற்ற பக்கத்தாலே அவ்வளவு குடிமக்களுக்கு தாரது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமென்று நான் தெரிவிக்கிறேன். நன்றியா.
நன்றி.
கடந்த காலங்களில் இதுக்கு ரூட் பர்மிட் இல்லை, பிஆர் பர்மிட்டோட கடந்த காலங்களில் ஓடினாங்க. 2001ஆம் ஆண்டு தான் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் ரூட் பர்மிட் வழங்கப்பட்டது. அந்த காலப்பகுதியில் இந்த ரூட்டில் பஸ் சர்வீஸ் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. அது பஸ்காரத்தை இல்லை, நம்ம நாட்டின் சூழ்நிலையால் அந்த பஸ் சேவையில் ஈடுபடக்கூடிய இல்லாதால் பாதை அந்த மாதிரி இல்லாமல் இருந்தது. ஆனால் பிஆர் பர்மிட் அந்த ஒரு பர்மிட்டை விட நான் கடந்த காலங்களில் என்ன நான் 79ஆம் ஆண்டு இந்த தொழிலில் வந்தேன். நான் அதான் நீண்ட காலம் இருந்து இன்றைக்கு யாழ் மாவட்டத்தின் தலைவராக இருக்கேன். அந்த நான் என்னை பற்றி சொல்லக்கூடாது, நீளமே அந்த சூழ்நிலைக்கு மக்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ உள்ள பஸ் உரிமையாளரோ சார் நடத்துகிற மாதிரி இப்படி ஒரு ரூட் இருந்தாலே தெரியாமல் இருக்கலாம். நான் 35 வயசுக்கு மேலேண்டா இப்போ இருக்கிற ஆக்கள் எல்லாம் 35 உட்பட்ட ஆக்கள் தான் கூடுதலான ஆக்கள் இருக்கிறான்.
இப்போ ஐயா குறிப்பாக வந்து தற்போது உங்களுக்கு சிக்கல்கள் இருக்குது நடைமுறைப்படுத்துறதுக்கு சிக்கல்கள்?
இப்போ நடைமுறைப்படுத்துறதுக்குரிய பிரச்சனை என்றால் இந்த பாதை இந்தியாவில் பலாலி சாரி மல்டி அஞ்சலிபுரம் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து போக போக 769 சங்கம் கேகேசிட்ட வந்து யாழ்ப்பாணத்துக்கான சேவையில் ஈடுபட்டு கொண்ட பஸ்கள் மக்களுக்கு இந்த பயனுக்காண்டி அவர்கள் அங்கே வரைய நிகழ்ச்சி அவர் மக்களுக்கு போதிய அளவு சேவையை தெல்லிப்பளை அதான் 769 சங்கத்தின் இந்த உரிமையாளர்கள் சார்ந்த நடத்துகிற ஒரு நம்பிக்கை தெரிவிக்க வேண்டாம். மக்களோட போக்குவரத்தை அவர்கள் நல்ல முறையில் செய்து மக்களுக்கான போக்குவரத்தை செய்து வந்தார்.
இப்போ வழமை போல் நீங்கள் எத்தனை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க இந்த பயணம்?
நாங்கள் இப்போ எங்களுக்கு இங்கே படிக்க 4:45 4:00 5:45 5:30க்கு ஓடலாம். ஆனால் எங்களுக்கு பாதை 6லேருந்து 5 வரைக்கும். ஆனால் இப்போ காய்ச்சி நான் அந்த பாதை.
அந்த டீ சந்தையில இருந்து
ஆனால் நாங்கள் இப்போ தொடங்கினா கூட நாங்கள் அண்டனிபுரம் போய் அண்டனிபுரத்தால் உள்ளால் போய் வசாவிலான்னு ஏறக்கூடிய பாதை இருக்கிற மட்டும் காலமை சேவை அப்படி செய்து 6 மணிலேருந்து ஓடுவோம். இப்போ இந்த மாலை 5 மணி பிறகும் அதே மாதிரி தான் சேவை செய்யக்கூடிய இந்த இது பஸ்காரத்தை எதிர்ப்பந்து இல்லை, எங்களுடைய நிலைமை செய்யணும். இப்போ கதைச்சு நான் உடனே செய்ய மாட்டேன் தான். இப்போ மெல்ல மெல்ல தான்
பாத திறக்கு சம்பந்தம் காய்ச்சிருங்களா அந்த 5 மணி?
பதிறக்க சம்மந்தம் ஆளுநரோடாங்க காய்ச்சினாங்க. இப்போ வந்த பெரியரோடையும் காய்ச்சினாங்க. அதை சொன்னால் கொஞ்சம் போங்க இப்போ வந்து செய்யதான் அந்த மாதிரி தெரியும் தானே. சூழ்நிலை ஒரு நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷனுங்க விளங்கும் தானே.
ஓ விளாங்க.
அந்த மாதிரி அதை நாங்கள் இப்போ தண்டிக்க இயலாது. ஆனால் இப்போ காலப்போக்கில் நடைமுறை சரி பெறும் வந்து நம்புகிறோம். அப்படி செய்ய 164 பாதை கேகே சேர்ந்து ஆரம்பித்து பலாரி போய் இப்போ கவனம் ஆளுநர் இது ஆண்டனிபுரம் மக்கள் இருக்கிறதால ஆண்டனிபுரம் போய் திரும்பி பலாலி வந்து பலாலியால் யாழ்ப்பாணம் போச்சுன்னு தான் அவருடைய வேண்டுகோள். அதுக்கு நாங்கள் அந்த சேவையை செய்கிறதுக்கு தயாராக இருக்க வேண்டும். கடந்த 28ஆம் தேதி தான் கால்நடை 28ஆம் தேதி 28 29ஆம் தேதி மீட்டிங் வச்சு தான் கடை முடிவெடுத்தவர். ஆனால் எங்களுக்கு 10ஆம் தேதி பாதம் இருந்தால் ஓடலும் உரிமையாளர் இங்கே வேற வந்து வழிகிட்டவர். ஆனால் நாங்கள் ஒரு தரம் அதை அனுமதிக்கலைன்னா இன்னொரு ரூட்டில் ஓடிக்கொண்டிருக்கிற பஸ்ஸை உடனடியாக நிப்பாட்ட இல்லாது. அதுக்காண்டி 20 நாள் டைம் கொடுத்து ஆளுநர்கிட்ட அனுமதியோட இந்த நேற்றையோட ஒன்றா நேற்று முறையில் நேற்று எங்களுடைய மே தின நாள் வாழ அதை நிப்பாட்டி இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். நாங்கள்
சரி, நன்றி. போகிற யாரும் கேட்குறேன் கேளுங்க.
பஸ் தரிப்பிடங்கள் இப்போ என்ன நிலைமையில இருக்கிறது?
இங்கேயா
ஓ, இந்த தரிப்பிடங்கள் ஆக்கள் நின்று ஏறதுக்கான இடங்கள்லாம் அந்த புத்தக பிரதேச
அது இனி அது சாரி இனி என்றால் இப்போ நாங்கள் அது சம்மந்தமாக பிரதேச சபை சிடிபி தான் கோல்ட் போடுறது கூடுதலாக இலங்கை ஓ அப்படி இனி இப்போ திறந்தா தான் நாங்கள் ஒவ்வொரு செக்ஷன் போட்டால் ஓடலாம்.
அஞ்சனிபுரத்தை எல்லாம் அமைச்சிருக்கிற கேள்வி.
ஆனால் எங்களுக்கு ரேட் நோட்டீஸ் ஓரளவுக்கு நேற்று எடுத்துட்டேன். இலங்கை போக்குவரத்து சபையில் போடுற ரேட் தான் எங்களுடைய அகலம் ஓடிவிடும். அது நாங்கள் காட்சிப்படுத்துறதுக்கு உட்பட்டு கதவியில் உட்படுத்தக்கூடிய நடவடிக்கை எடுப்போம். இல்லை அதிகார சபை நாங்கள் சைன் பண்ணணும். இந்த நாங்கள் சும்மா கண்டபாடு கொட்டே தானே அந்த திங்கக்கிழமை செய்யக்கூடிய இருக்கும். நேற்று அனுப்பிட்டோம். அந்த வகையில் அது அந்த ரேட் சம்மந்தமாக அதை ஒட்டியிருக்கோம். மற்ற நாங்கள் இந்த வாரம் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பரிச்சீடு வழங்குவதாக தீர்மானிச்சிருக்கோம். அது யாழ் மாவட்டம் பூரா தீர்மானிச்சிருக்கோம். வந்தது. சரி சரி நன்றி.
சரி, நன்றி.